கேப்டன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து இன்றோடு 20 நாட்கள் ஆகிறது. கடந்த டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி நம்மை விட்டு பிரிந்தார். அவருடைய இறுதி ஊர்வலம் 29ஆம் தேதி நடைபெற்றது. அந்த இறுதி ஊர்வலத்தில் எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இல்லாத கூட்டம் கூடியது. கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கூடியதாக கருத்து கணிப்பு தெரிவித்து வருகிறது. அதே போல அவரை அடக்கம் செய்யப்பட்ட ஆண்டாள் அழகர் திருமண மண்டபத்தில் தினமும் மக்கள் வந்து அஞ்சலி செலுத்தி செல்கிறார்கள். புதைக்கப்பட்ட நாள் முதல் இன்று வரை 50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் அந்த சமாதியை கோவிலாக நினைத்து அஞ்சலி செலுத்தி வருவது நாம் அனைவரும் அறிந்ததே. அங்கு தினம்தோறும் சில கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பாட்டு கச்சேரிகள், அன்னதானம், இன்னும் பல நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்த வண்ணம் இருக்கிறது. அதே போல இன்று மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு திரு கேப்டன் அவர்கள் சமாதியில் சிலம்பம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாஸ்டர் அங்கே வந்து அனைவரையும் கவரும் விதமாக இரவு 8 மணி அளவிலே தீப்பந்தம் கையில் ஏந்தி சிலம்பத்தை சுற்றி தனது அஞ்சலியை செலுத்தினார். அனைத்து மக்களும் பார்த்து ரசித்த வண்ணம் சென்றார்கள். இப்படி ஒரு மனிதரை, மாமனிதரை இழந்து விட்டோம், இனி இப்படி ஒரு மனிதர் நமக்கு கிடைப்பாரா என்ற ஆதங்கத்தில் அனைவரும் சமாதியிலே வந்து அஞ்சலி செலுத்தி தன்னுடைய குறைகளை சொல்லி அழும் நிலை தினந்தோறும் நடைபெற்று வருகிறது. என்று இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்கள் மூக்கிலே விரல் வைக்கும் அளவுக்கு அப்படி ஒரு கூட்டம் கூடுகிறது. திருவிழாக்கள் என்றால் ஊர்களுக்கு செல்வார்கள், கோயில் குளங்களுக்கு செல்வார்கள். அதையெல்லாம் தவிர்த்து மக்கள் அனைவரும் ஒரே தோரணையாக கூட்டம் கூட்டமாக வேன்களை வாடகைக்கு பிடித்து அயல் ஊர்களில் இருந்தும் வந்த வண்ணம் இருக்கிறார்கள் அந்த சமாதிக்கு. இதுவே சிலருக்கு ஆத்திரத்தையும் கோபத்தையும் கிளப்புகிறது. இருந்தும் மக்கள் வருகை குறைந்த பாடில்லை. அதே போல கேப்டன் அவர்கள் சமாதிக்கு வரக்கூடிய அனைவருக்கும் அன்னதானம் என்ற நோக்கத்திலே காலை 11 மணி அளவிலே தேமுதிகவின் சார்பில் அன்னியார் பிரேமலதா அவர்கள் கரங்களால் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானமும் தண்ணீர் பாட்டிலும் வழங்கப்படுகிறது. வருபவர்கள் பசியோடு செல்லக்கூடாது என்பதற்காக இதை வழங்குவதாக அவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். கேப்டன் அவர்கள் மக்களுக்கு நிறைய நன்மைகள் செய்திருக்கிறார்கள். அது அனைவரும் அறிந்த ஒன்றே. அதன் வெளிப்பாடுதான் இன்று லட்சக்கணக்கான மக்கள் வந்து சமாதியிலே அஞ்சலி செலுத்தி செல்கிறார்கள். இப்படி ஒரு தலைவனை இனிமேல் நாம் பார்க்கப் போவதில்லை என்று அனைவரும் கண்கலங்கி பேசுகிறார்கள். வீட்டில் ஒருவரை இழந்துவிட்டால் எந்த அளவுக்கு நாம் வருத்தம் அடைவோமோ அந்த அளவுக்கு வருத்தப்பட்டு ஒவ்வொருவரும் கலங்கி செல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது.
தினம்தோறும் புதிய புதிய வடிவமைப்பில் சமாதியை அழகுபடுத்துகிறார்கள். அங்கே வரக்கூடிய பக்தர்களை ஒழுங்குபடுத்த 20-30க்கும் மேற்பட்ட காவல்துறை பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இதை தொடர்ந்து செய்தால் அந்த கட்சிக்கு மாபெரும் வரவேற்பு இருக்கக்கூடும். தயவு செய்து இதை அரசியலாக்க வேண்டாம். இங்கே வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் கேப்டன் அவர்கள் ரசிகர்களாக வருகிறார்களே தவிர ஓட்டுக்களாக வரவில்லை. இதை அந்த குடும்பத்தாரும் மற்ற அரசியல் தலைவர்களும் இதை ஓட்டுக்களாக எண்ணி யாரும் பார்க்காதீர்கள். அங்கே வரக்கூடிய அனைவரும் கேப்டன் அவர்களின் ஆசி பெற வேண்டும், ஒரு நல்ல மனிதரை இழந்து விட்டோமே என்ற ஆத்திரத்திலும் ஆதங்கத்திலும் அங்கே வருகிறார்களே தவிர கட்சிக்கு ஓட்டு போட வேண்டும் என்ற எண்ணத்திலே வரவில்லை. ஓட்டாக மாறுவது அவர்களுடைய எண்ணம். அதை நாம் மாற்ற முயற்சி செய்தால் அதைவிட தவறு வேறொன்றும் இல்லை. இதற்கு மேல் இந்த கட்சியை கட்டமைத்து இருக்கக்கூடிய இரண்டு பிள்ளைகளை நல்ல முறையிலே வளர்த்து அந்த கட்சியின் தலைமை பொறுப்பை அவர்களிடம் ஒப்படைத்து வரக்கூடிய தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து மட்டுமல்ல, வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களின் கருத்துக்களாக இருக்கிறது. அதை சரியான முறையிலே நடைபடுத்த வேண்டும். நாளைய தினம் போகி பண்டிகை, ஆனால் இன்னும் கூட்டம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அங்கே செல்பவர்கள் கவனமாக சென்று வரவும்.